ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹைதராபாத் ஸ்டைலில் கேரட் சவ் சவ் மசால் தோசை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போது தோசைக்கல் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டிருக்கேன். நீங்கள் ஆயில் பதில் பட்டர் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன வெங்காயம், சின்ன தக்காளி, ஒரு சின்ன கேரட் துருவிட்டு சேர்த்துங்க. கொஞ்சமாக சவ் சவ் காயும் துருவிட்டு சேர்த்துங்க. இதையெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ப்ளைன் காரப்பொடி, மஞ்சத்தூள், கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துங்க. நீங்கள் பட்டர் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். மூடி போட்டு இந்த சவ் சவ் கேரட்டு நல்லா வேகணும். இது நல்லா இப்போ மூடி போட்டு வெந்துடுச்சு. இது ஒரு 3 பார்ட்டாக பிரிச்சுட்டு இட்லி மாவை ஊற்றிக்கலாம். இது மேலே கொத்தமல்லி தழை, இட்லி பொடி தூவிக்கலாம். மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் வேக வச்சு எடுப்போம். இப்போ இது நல்லா வெந்துடுச்சா பார்க்கலாம். வெந்துடுச்சு. இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. மேலே கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னியோட சாப்பிட்டிங்கன்னா இந்த குழந்தைங்களாம் வந்து கேரட்டு சவு சவு சாப்பிடாத குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.